Tamil Nadu teachers recruitment இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு கால்ஃபர் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் நம்மளே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு வந்து நான் அப்ளிகேஷன் லான்ச் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தோம். கரெக்டாக இப்போ லான்ச் ஆகிடுச்சு. ஸோ அப்ளிகேஷன் வந்து இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து இப்போதைக்கு இது அப்டேட்டு, லேட்டஸ்ட் அப்டேட் இது இருபத் எட்டு எட்டாம் மூணு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்ளிகேஷன் டேட் வந்து இருக்குமா. பேமெண்ட் லாஸ்ட்டாக நீங்கள் பண்ணுறது இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்ளை now அப்படின்னு கொடுத்துருக்கு. இதை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் முதல்ல சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக டீட்டெயில் போகலாம். இந்த ப்ரையம்பிளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, notification for the appointment direct recruitment post of assistant professor government arts and science college colleges of education. So இந்த டிசைட் போர்டு ஏற்கனவே டிசைட் பண்ண மாதிரி இவங்களோட சர்வீஸ் எல்லாமே அப் டு அப்லோட் பண்ண வேண்டிய மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏற்கனவே பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன்லேயே நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் வந்து நீங்கள் இப்போ எவ்வளோ பே பண்ணணும், எப்படி பே பண்ணணுங்கிறத டீட்டெயில் வந்து இதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் எல்லா கேண்டிடேட்டுக்கும் except S C A, S C, S T, different able person இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை தவிர மீதி இருக்கிறவங்க அறநூறு ரூபாயும், for S C, S C A, S T, different able person வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும். சின்ஸ் the exam fees வந்து பார்த்திங்கன்னா வேரியஸ் கேட்டகரிஸ் இருக்கும். அந்த கேட்டகரிஸ் அட்வைஸ் டு உங்களோட க community, category of disability. Once நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிட்டீங்கன்னா அது நாங்கள் ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி S M S M S alert regarding successful payment கொடுத்ததுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து உங்கள் ரெஜிஸ்டர் நம்பருக்கான அந்த இன் இன்ஃபர்மேஷன் சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்த மெ மெசேஜ்லையும் அது மாதிரி நீங்கள் கொடுத்த மெயில் ஐடியிலையும் இது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா gateway payment like debit card, credit card, இது நெட் பேங்கிங், இது மூலமாக நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்டை நீங்கள் பண்ணலாம். அது மாதிரி ஆஃப்லைன் மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து சச் லைக் டிமாண்ட் டிராஃப்ட் கொடுக்குறது இல்லை போஸ்டரில் கொடுக்குறது, இதை நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை, நாங்கள் இதை வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கேண்டிடேட் யாரெல்லாம் சர்வீஸ் சார்ஜ், அதுக்கு நீங்கள் தேவையான சர்வீஸ் சார்ஜ் ஆன்லைன் மூலமாக பண்ணிங்கன்னா அதுக்கான சர்வீஸ் சார்ஜ் நீங்கள் பே பண்ணுறதுக்கான சூழல் இருக்கும், அதையும் நீங்கள் பண்ணணும். So failure of prescribed time, fees வந்து டயத்துக்கு நீங்கள் பே பே பண்ணாமல் இருக்கிறது, அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான ரிசல்ட், இந்த ரிஜெக்ஷன் ஆஃப் அப்ளிகேஷன், இது டியூ டு ப்ராசஸ், இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா ப்ராசஸில் அந்த அப்ளிகேஷன் அதோட அதையும் சேர்த்து அதை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஃபீஸ் ஒரு டைம் உங்களுக்கு வந்து அவங்க அமௌண்ட்டு டிடெக்ட் ஆகிட்டு அப்படின்னா அதை ரீஃபண்டு அல்ல அட்ஜஸ்ட் ஃப்யூச்சர் பே பேமெண்ட்டில் நாங்கள் எந்த காலத்துலையும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஒரு கேண்டிடேட் ஃபீ வந்து மோர் தென் ரெண்டு டைம் பண்ணிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் அப்ளிகேஷனை ஆன்லைனில் அப்ளிகே அப்ளை பண்ணலாம்.
நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு உங்களோட மெயில் ஐடி, உங்கள் மொபைல் நம்பர், இது முதல்ல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு ஓடிபி ஜெனரேட் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாகவே உங்களோட இப்போ நான் கீழே கொடுத்துருக்கிற அப்ளை now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் டேரெக்டாக உங்கள் மெயில் ஐடியும் மொபைல் நம்பரையும் போட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கனாலே நீங்கள் டேரெக்டாகவே அடுத்த ப்ராசஸ்க்கு உங்களோட அப்ளிகேஷன் போக ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்தது இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணணுங்கிறத முதல்ல நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ அப்லோடிங் டாக்குமெண்ட் நீங்கள் என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறோம். முதல்ல வந்து இது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கும் சேர்த்து அதோடு சேர்த்து B Ed college colleges of education இருக்காங்கல்ல அவங்களுக்கும் சேர்த்து உள்ளது தான். ஸோ உங்களோட tenth S S L C mark sheet, twelfth H S C mark sheet, diploma அது மார்க் ஷீட் ஆல் செமஸ்டர், அது மாதிரி டிப்ளமோவில் இருக்கிற ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், டிகிரி சர்டிஃபிகேட், இதில் டிப்ளமோ இல்லை ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் எது இருந்தாலும் யூஜி டிகிரி பார்த்தீங்கன்னா உங்களோட consolidated of all mark sheet, எல்லா செமஸ்டருக்கான கன்சல்டேட், அதாவது குமுலேட்டிவ்னு சொல்லுவாங்க இல்லை கன்சல்டேட் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுக்கலாம், இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வச்சுக்கலாம். பிஜியில் பார்த்தீங்கன்னா consolidated of mark sheet for of all semester, degree certificate இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட். பிஜிக்கும் இதே மாதிரி தான், எம்ஃபிலுக்கு இதே தான், consolidated of all mark sheet செமஸ்டருக்குள்ளது, அதே மாதிரி டிகிரிக்குள்ளது எல்லாமே வந்து நீங்கள் இப்போ டிகிரி சர்டிஃபிகேட் அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட். அடுத்தது பிஎடு. பிஎடுக்கு பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் மார்க் ஷீட் எல்லாத்துக்கும் உள்ளது, அது மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட் ப்ளஸ் அது இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணிக்கலாம். எம்எடுக்கும் அதே தான், consolidated of mark sheet of all semester, டிகிரிக்கும் உள்ள சர்டிஃபிகேட் இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பிஹெச்டி டிகிரி அல்லது viva voce approval letter from university, இது அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் நெட்டு செட், நெட் இல்லைன்னா செட், இந்த சர்டிஃபிகேட் அந்த சர்டிஃபிகேட் அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா அதையும் கொடுக்கணும். Evidence of equivalence of qualification, நீங்கள் படிச்சிருக்க டிகிரிக்கு வந்து ஈக்குவலன்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வச்சுருப்பீங்க, அந்த ப்ரூஃபை கொடுத்துடலாம். அப்புறம் தமிழ் மீடியம் ரிசர்வேஷன், ஸோ பிஎஸ்டிஎம்னு சொல்லுவாங்க. இது அனெக்ஷர் டூ ஒன் அண்ட் டூவில் இது ஏற்கனவே கீழே கொடுத்துருக்கேன். அதுக்கான தெளிவான வீடியோ தமிழ் மீடியத்தில் உள்ளவங்களுக்கு தனியாகவே நம்ம ஒரு வீடியோ செப்பரேட்டாக வீடியோ போடுறோம். அந்த வீடியோவில் எப்படி வாங்கணும், என்னென்ன பண்ணணுங்கிற ப்ராசஸ் அதில் இருக்கும், அதை சொல்லிடுறோம். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், இது ஹெச்ஓடி இல்லைன்னா அத்தாரிட்டி ட்ரைனிங்கு அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா இது அனெக்ஷர் நம்பர் த்ரீன்னு சொல்கிறாங்க. இதையும் நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நம்ம போடுறோம், பார்த்துங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட், நீங்கள் லாஸ்ட்டாக படித்த இன்ஸ்டியூஷன்லேருந்து உங்களோட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஒன்று இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும். நோட்டிஃபிகேஷன் இப்போ கால்ஃபர் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள அந்த தேதியிலேருந்து நீங்கள் வாங்குறது தான் அப்லோட் பண்ண முடியும். அதே மாதிரி கேரக்டர் சர்டிஃபிகேட், ஒரு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்டேருந்து ஒரு கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கணும். இவர் வந்து இதுவும் வந்து நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ நம்ம மாடலுக்கு ஒன்று இருக்குது, அதை நம்ம செப்பரேட்டாக போடுறோம். டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி, அதோட ஜெண்டர் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதுவும் அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா, டிஃப்ரெண்ட் ஏபிள் பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் இதுவும் அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா. ஸோ இதில் சொன்ன இந்த டாக்குமெண்ட் எல்லாமே எந்த கேபி எவ்வளோ அப்படிங்கிறதையும் இப்போ நாங்கள் சொல்கிறோம், பார்த்துங்க. எவ்வளோ கேபியில் இருக்கணும் என்னங்கிறத டீட்டெயிலையும் நம்ம உடனே நம்ம போடுறோம். ஏன்னா இது இப்போ உடனே வந்து அப்டேட் வந்த நியூஸுங்கிறதுனால இதை சொல்லிடுறோம். மறுபடியும் நம்ம இதை கொடுத்துட்றோம். How to அப்ளைன்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம சொல்லிட்டோம். கேண்டிடேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் டிஆர்பி போல் W W W dot T R B dot T N G O V dot in அப்படிங்கிறதுல அப்ளிகேஷன் வந்து எல்லாமே என்டையர்லி ஆன்லைன் ப்ராசஸ் தான். நீங்கள் அதனால் வந்து ஆஃப்லைன் அப்ளிகேஷன் மோடை வந்து அதில் நான் கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி உங்களோட valid email I D, mobile number, இந்த ரெண்டுமே வந்து கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் வந்து மேண்டேட்ரியாக அதை ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் கொடுத்துடணும். இது ரெண்டுமே எப்பயும் ஆக்டிவாக வச்சுக்கணும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஃப்யூச்சர் உள்ள ப்ராசஸ் மற்ற எல்லாத்துக்குமே வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி எவிடன்ஸ் ஆஃப் கிளைம், இப்போ நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ண பிறகும் அப்லோட் பண்ணுற நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்குமே எல்லாமே இது உங்களோட முழு பொறுப்பு. அதே மாதிரி நீங்கள் அதை வெரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ எல்லாமே சேர்த்து இப்போ நீங்கள் கொடுக்குற உங்கள் மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடியில் தான் இதில் டேரெக்டாகவே இருக்கும். ஸோ இதில் கொடுத்துருக்கிற ஆல் பர்டிகுலர்ஸ், ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் கொடுத்துருக்கிற உங்களோட name, post applied for, subject applied for, reservation, communal reservation, date of birth, address, அந்த அதர் ஃபீல்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைனல். இதில் வேறு எந்த மாடிஃபிகேஷனும் உங்களுக்கு பண்ண விட மாட்டாங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு தடவை இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் டேட்டு அந்த அப்ளிகேஷன் ஆன்லைனுக்கு அப்புறம் வந்து மறுநாள் தடப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கேண்டிடேட் யாரெல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி அட்மோஸ்ட் கேர் நீங்கள் இதை பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் கரஸ்பாண்டன்ஸ் இதில் கொடுக்குற எல்லா பர்டிகுலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து இது எந்த இடத்துலையும் என்டர்டெயின் பண்ண முடியாது, இதெல்லாமே முழுக்க முழுக்க உங்களுக்கானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன், அந்த டிஃபெக்டிவ் அப்ளி நீங்கள் கொடுக்குற தவறான தகவல்கள் எதெல்லாமே அதெல்லாமே நாங்கள் நீக்கம் செஞ்சு ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம். அதனால் ரெப்ரச நோ ரெப்ரசன்டேஷன் இல்லை கரஸ்பாண்டன்ஸ் ரிகார்டிங் சச் ரிஜெக்ஷனோ இல்லை இந்த இது அதெல்லாம் எல்லாமே வந்து உங்களோட முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஃபர்மேஷனில் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களோட க ரீசன்ட் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட சிக்னேச்சர், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து இருபதுலேருந்து அறுபது கேபிக்குள்ளே இருக்கணும். உங்களோட சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து முப்பது கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன் ஆன்லைனில் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது ஃபோட்டோ இல்லாமல் சிக்னேச்சர் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுற எந்த அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்டு எதை நீங்கள் கொடுத்தாலும் அதை ஜேபிஜி, ஜேபிஇஜி இல்லைனா பிஎன்ஜி ஃபார்மேட்டில் நீங்கள் கொடுக்கலாம். அதோட சைஸ் அறுபதுலேருந்து நூற்றி இருபது கேபியாக இருக்கலாம். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ஒரே நேரத்தில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷன் போடணும் அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணுங்க. எவிடன்ஸ் நீங்கள் என்னென்னலாம் அப்லோட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கம்ப்ளீட்டான அப்ளிகேஷன் நீங்கள் கொடுக்குற தரவு ஏதாவது த தகவல்கள் தவறாக இருந்துச்சுன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் கொடுத்த நம்பர் ஆஃப் வேகன்சி இந்த இதெல்லாமே டென்டேட்டிவ். இதில் நீங்கள் யூசர் டிபார்ட்மெண்ட்டு ஃபைனலைசேஷன் செலெக்ஷன் வர வரைக்கும் நீங்கள் அதான் கேட்கணும். கேன்வாசிங் வந்து உங்களுக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. நோ டிஏடிஏ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்குலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மேட்டரில் ஏதாவது டெசிஷன்னா டிஆர்பி தான் ஃபைனல். அதே மாதிரி இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ச சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஈவினிங் அஞ்சு மணி இருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து டிசபிள் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் மொத்த வீடியோ. இது எனக்கு குயிக்காக இப்போ அப்டேட் வந்ததுனால உடனே நம்ம போட்டோம். இதுக்கான உங்களுக்கு ஜென்ரல் குவைரி ஏதாச்சுன்னா உங்களோட toll free number one eight double zero four two five six seven five த்ரீங்கிற toll நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஆரம்பித்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட கொயரிஸ் எல்லாத்தையும் கேட்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட இமெயில் ஐடி மூலமாக நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா T R B grievance at T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டுங்க அந்த இமெயில் ஐடிக்கும் நீங்கள் கேட்கலாம். All the very best for your application and எல்லாருமே சிறப்பாக பண்ணுங்கள், எக்ஸாமும் நல்லா பண்ணுங்கள். All the very best. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். இது ரிலேட்டடாக இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம ரெகுலராக இந்த பிஎஸ்டிஎம் மற்ற விஷயங்களில் உள்ள டவுட், ஜென்ரல் கொயரி எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. Thank you.